கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். பின்பு அவர் அவர்களை நோக்கி, யோவானுடைய சீசர் அநேகந்தரம் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறார்கள், பரிசேயருடைய சீசரும் அப்படியே செய்கிறார்கள், உம்முடைய சீசர் போஜனபானம் பண்ணுகிறார்களே, அதெப்படி என்று கேட்டார்கள். இயேசு தன்னை மணவாளன் என்றும் அவருடைய சீசர்களாகிய நம்மை தோழர்கள் என்றும் கூறுகிறார். பரிசேயர் யோவானுடைய சீசர்கள், பரிசேயருடைய சீசர்கள் எல்லாம் உபவாசம் பண்ணுகிறார்கள், உம்முடைய சீசர்கள் ஏன் உபவாசம் பண்ணாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார்கள் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கும் நம்மை சுற்றிலும் சிலர் பரிசேயர்களைப் போன்று இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் வேதம் வாசிக்கிறார்கள், ஆலயத்துக்கு ஒழுங்காக செல்லுகிறார்கள், பின்பு ஏன் நல்ல சாப்பாடு சாப்பிடுகிறார்கள், ஏன் நல்ல துணிமணிகள் உடுத்துகிறார்கள், ஏன் அதை வாங்குகிறார்கள், ஏன் இதை வாங்குகிறார்கள் என்று ஆராய்ச்சி பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போது மாத்திரமல்ல, இயேசுநாதர் வாழும் நாட்களாகிய அப்போதும் இப்படித்தான் மக்கள் இருந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இயேசு கூறிய பதிலைத்தான் நாம் கூற முடியும். மணவாளனாகிய இயேசு எங்களோடு கூட இருக்கிறார், எங்களுக்கு வேண்டியவைகளை அவர் தருகிறார். நாங்கள் மணவாளனுக்காகவும் எங்களுக்காகவும் மணவாளனுக்கு தெரியும்படி உபவாசித்துக் கொள்வோம். உங்களுக்கு தெரியும்படி நாங்கள் உபவாசம் பண்ண இயலாது. உபவாசம் என்பது மற்றவர்கள் பார்க்கும்படி செய்யத்தக்கதல்ல, அது ஆண்டவருக்கும் எங்களுக்குமான உறவு என்று நாம் எண்ணி மற்றவர்களுக்கு பதில் சொல்லாமல் ஆண்டவரிடம் சொல்ல வேண்டும் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒரு குடும்ப தலைவர் இருந்தார். அவருக்கும் மனைவி பிள்ளைகளுக்கும் என்ன தேவை என்றாலும் உடனே ஒரு நாள் அல்லது 2 நாட்கள் ஒருவேளை ஆகாரத்தோடு உபவாசம் இருந்து ஜெபிப்பார். அவருடைய தேவை எதுவாயிருந்தாலும் அதை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்து விடுவார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் உபவாசத்தோடும் அழுகையோடும் பண்ணுகிற ஜெபங்களை கேட்கிற ஆண்டவர். அவர் ஆண்டவரோடு கூட உள்ள உறவிலே நிலைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நமக்கும் ஆண்டவருக்குமான உறவு இன்று எப்படி இருக்கிறது? இந்த உபவாசம் என்கிற உறவிலே நாம் ஆண்டவரோடு நிலைத்திருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். எப்பொழுதும் எந்த விருந்திலும் கூட நாம் சாப்பிடக்கூடாது, வாழ்ந்துவிடக்கூடாது என்கிற கூட்டங்களுக்குள்ளாக நாம் வாழ்ந்தாலும் நமக்கும் ஆண்டவருக்குமான தனிப்பட்ட உறவிலே உபவாசம் பண்ணி உறவை வலுப்பெறச் செய்வோமாக. மணவாளனாகிய இயேசு நம்மோடு இருக்கும்போதே உபவாசம் பண்ணி ஜெபித்து அவரோடு இணைந்து இருப்போம். இயேசு பரிசேயருக்கு கூறிய பதிலை பாருங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, மணவாளன் தங்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று கூறுகிறார். மணவாளன் நம்மை விட்டு எடுபட்டால் நம்மால் வாழ முடியாது. ஆகவே இயேசு நம்மோடு இருக்கும்போதே தோழர்களாகிய நாம் உபவாசம் பண்ணி நம்முடைய ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் அருகில் இருக்கும்போதே உபவாசித்து ஜெபிக்க உதவி செய்தருளும். உம்மோடு உள்ள உறவை வலுப்படுத்த கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.